வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து மிகப்பெரிய ஒரு சந்தை தான். நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போமாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ ஆச்சு ரெண்டும்?
20,500 ரூபாய் இது ரெண்டும்.
ஜோடி 20,500. 20,500. எந்த ஊருக்குண்ணா போகுது?
ஏன்னு சொன்ன சூளகிரி பக்கத்துல.
சூளகிரி பக்கத்துல ஏன்னு சொன்னேன்.
ஏன்னு சொன்ன.
ஏன்னா வெட்டுக்காண்ணா?
வெட்டுக்குதா?
என்ன கேஜிண்ணா வரும் இது ரெண்டும்?
கேஜி அவ்வளோ கரெக்டாக தெரியாது. என்ன ஒரு
15 15 வரும்.
15 மேலே தான்.
ஆஹா, 20,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க ரெண்டும். பரவாயில்லையா ரேட்டு? இல்லை
ரேட் ஜாஸ்தி தான்.
ரேட் ஜாஸ்தி தான்.
நாங்கள் கேட்குற ரேட்டு கொடுக்க மாட்டாங்க அவங்க. நான் 8,000 9,000 கேட்டேன்.
ஆ ஆ
இது 8,000 கேட்டதுக்கா 10,500 ரூபாய் வாங்கிட்டாரு இருக்கு.
ஆ 10,500 ரூபாய். அது 10.
இது 10,500, அது 10,000.
ஆஹா, சரி சரி. எவ்வளோ ஆச்சு கிடா?
21.
21.
21.
21,000க்கு வாங்கியிருக்காங்க கிடா. பெரிய கிடா. என்ன வெயிட்னா வரும்? என்ன வெயிட் வரும் கிடா?
ஒரு 35 கிலோ.
35 கிலோ.
35 கிலோ வரும்.
என்ன கோயிலுக்கா என்னன்னா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு தான். சரி சரி. என்ன ரேட்னா சொன்னாங்க அவங்க?
அவங்க 26,000 சொன்னாங்க.
26,000 சொன்னாங்க.
ஆமா, 21க்கு வாங்கணும்.
சரி சரி. 21க்கு வாங்கினீங்க. ரேட்டு பரவாயில்லையா இல்லை?
ரேட் ஓவர் இன்னைக்கு.
இன்னைக்கு ஓவர் ரேட்டு தான். எந்த ஊர்ண்ணா நீங்க?
எங்கள் வந்து சின்ன மாட்டம் பழனி, காளிங்கபுரம் போஸ்ட், சின்ன மாட்டம் பழனி வில்லேஜ்.
ஆ சரி சரி சரி. நல்லா வந்து பெரிய கிடா தான் இருக்கு.
21.
இல்லாமா?
நம்மளால எடுத்துக்கலாம்.
நம்மளெல்லாம் கிடாய் தான்.
எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு?
வாய் சொல்லிடுச்சு பாருங்க.
12,000.
கரெக்டு தான். ஒரு பைசா
என்ன வெயிட்னா வருது?
இந்த சைஸ் வந்து நல்லா வந்து 12 வரும் இன்றைக்கு.
ஆ,
இதே வந்து பக்ரீத் முடிஞ்சு கிடைச்சா 9.5 கிடைக்கும்.
9.5க்கே கிடைக்கும்.
ஆமாம், பக்ரீத் முடியணும். பக்ரீத் முடியும்.
ஆஹா, சரி சரி. என்ன வெயிட்னா வரும் இது இப்போ கிடா? இது
இப்போ இது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 12 கிலோ பக்கத்தில் வரும்.
12 கரியவே.
12 13 கிலோ வரும் சரியாவே.
எலும்பெல்லாம் சேர்த்து
அதெல்லாம் போட்டி மட்டும் இல்லாத ஒரு 12 13 கிலோ பக்கத்தில் வரும்.
ஆ
எந்த யூடியூப் வந்து சாமிக்கு நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஆடு கிடாய் தான்.
ஆ, குட்டி ஆடு வாங்கிட்டாங்க போல. நான் வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோ ஆச்சு?
10 குட்டி ஆறு
குட்டி ஆடு 10.5. என்ன பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
போட்டுனா
பொட்டை குட்டி தான். 10,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 13,000 சொன்னாங்க.
13,000 சொல்லி 10,500க்கு வாங்கிருக்காங்க. சரி சரி. எந்த ஊருக்குண்ணா போகுது?
இது இப்போ நைட் போனோம்.
ராயக்கோட்டை போகுது. சரி சரி. 10,500 ரூபா குட்டி ஆடு வளர்ப்புக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஏன்னு கேட்டால் இன்னைக்கு வந்து எல்லாம் பண்டிகை சந்தை. ஒரு வர்ற 4 சந்தையுமே பண்டிகை சந்தை தான். பக்ரீத் பண்டிகை வந்துச்சு.
எல்லாம் வந்து கிடா குட்டியே வந்து வாங்கி கட்டி வச்சிருக்காங்க.
அதான் எந்த ஊருக்குண்ணா போகுது? ஒசூர். என்ன பண்டிகைக்கா இல்லை எதுக்குண்ணா?
திருவிழா சாமி எடுத்து போகிறோம்.
திருவிழாக்கா? எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. கிடா குட்டிங்க தான். எல்லாம் பல்லா இல்லை? எல்லாம் ரெண்டு பல்லு தான். ஆஹா. எல்லாம் என்ன ரேட்டுக்கு நான் முடிஞ்சிங்க? என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிங்க?
அதெல்லாம் 1.40.
1.40. எத்தனை வாங்குனீங்க?
நாங்கள் வாங்கினது 8.
8 வாங்கினீங்க, 1.40 முடிஞ்சிச்சு. ஸோ 8 கிடா 1,40,000க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ ஒசூர் பக்கம் ஏதோ வந்து திருவிழா போல, அதனால வந்து வாங்கியிருக்காங்க. எல்லாம் வந்து ரெண்டு பல்லு, பல்லு போடாது. ஸோ அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்க. ஒரு 11 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை நடக்கும். பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட்டு தான். பெரிய பெரிய கிட்டாங்க, சின்ன சின்ன குட்டிங்க, பாலாடுங்க, சேனாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி சந்தை. கிருஷ்ணகிரி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் வரும் இந்த மார்க்கெட். எவ்வளோ ஆச்சு ஆடு இது? எவ்வளோ ஆச்சு?
இது 9,000.
9,000. 9,000க்கு வந்து வாங்கியிருக்காங்க.
சரி, இப்படி எத்தனை பார்த்தாரா? சரி,
எவ்வளோ ஆச்சு ஆடு? 11. என்ன வெட்டுக்கணா?
ஆமாம்.
யூடியூபரா?
ரேட்டு பரவாயில்லையா அதிகமானா? பரவாயில்ல. என்ன வெயிட்னா வரும் ஆடு இது? 20 கிலோ வரும். கறியாவே வரும். 20 கிலோ வரும்ன்றாங்க.
மண்ணு எத்தனை பார்த்தாங்களா?
எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க, கிடா குட்டிங்க மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு போறாங்க இப்பதான். வாங்கிச்சானா?
ஆமாம்,
எவ்வளோ ஆச்சு?
11 கேட்குறோம்.
11. ஏன்னா கிடா குட்டியா இல்ல? கிடா குட்டி தான். இப்போ ஜோடி வந்து பாத்தீங்கன்னா 11,000 கிடா குட்டிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. சரி ஓகே, அப்படியே வந்து நம்ம வந்து மார்க்கெட்டுக்குள்ள போவோம் வாங்க. வந்து வெளியே வந்து கேட்டு இருப்போம். வெளியே கேட்டால் பெஸ்ட்டான ஒரு இதுதான். ஸோ ரொம்ப லேட் ஆகும், அந்த டைம் வந்து ஆயிடுச்சு. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள கேட்டு வந்து கிளம்பிடுவோம். இங்கே வந்து குட்டாடுங்க வந்து இருக்கு பாருங்க. ரெண்டு ஆடு இருக்கு ஒரே மாதிரி.
என்ன ப்ரோ வாங்கிட்டீங்களா? எவ்வளோ ப்ரோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு?
இது ஆச்சு 1500, 1500.
ஒவ்வொன்று 1500.
இது 2500.
இதெல்லாம் கிடா குட்டியா பொட்டையாண்ணா?
பொட்டைக்குட்டி தான்.
பொட்டை குட்டி.
ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கு.
ஒவ்வொன்றும் 1500க்கு வாங்கியிருக்கீங்க. ஸோ 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க ஒவ்வொரு குட்டியும். எல்லாம் வந்து பொட்டை குட்டி தான், சின்ன குட்டி தான். ஸோ அவ்வளோ ரேட் வந்து போதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து போகுது. சின்ன குட்டிங்க வந்து பார்த்தீங்களா அதிக ரேட் வந்து போகுது. அதே வந்து பெரிய பெரிய ஆடுங்க கூட வந்து வாங்கிடலாம். சின்ன குட்டிங்க தான் கொஞ்சம் அதிக ரேட்டு.
வாங்கிக்கிறேன். அது 3000 கொடுத்தியா?
2000 நான் வாங்கிட்டு.
2000 கொடுக்க மாட்டேன்றாங்க தானே. நான் தான் கேட்டேன்.
இதெல்லாம் வந்து பக்ரீத்துக்கு வந்து ஆகிற கிடாங்க இதுங்கெல்லாம். ஏன் பல்லண்ணா? பல்லா
இது நாலு பக்கம் அது
இது கடை வந்துச்சு, அது 4 பல்லா? ஸோ 4 பல்லு கடை.
எவ்வளவு பாரு.
வந்து பார்த்தீங்கன்னா பாலாடுங்க, செனாடுங்க இதுங்கெல்லாம் வந்து இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நிறைய வந்து இருக்கும் இந்த சைடு. அந்த வேலிக்கு அந்த சைடு போனீங்களா அது வந்து இன்னும் அந்த சைடு வந்து நிறைய இருக்கும் வேலிக்கு அந்த சைடு. நல்லா வந்து பெரிய ஒரு மார்க்கெட்டு தான் இந்த மார்க்கெட். எக்கச்சக்கமான ஆடுங்க வந்து கொண்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து இந்த சைடு வந்து பெரிய பெரிய கிடாங்களா வந்து இருக்கு பாருங்க. இங்க வந்து கட்டி வச்சிருக்காங்க வண்டி கிட்ட. சரியா தான் இருக்கு கிடா. சரியான வெயிட் வரும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா. இதெல்லாம் வந்து சரியா தான் வளர்த்துருக்காங்க கிடா. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 4 கிடா வளர்த்தா கூட சரியான லாபம் வந்து எடுக்கலாம்.
இந்த கிடாவும் வந்து நல்லா பெருசாவே இருக்கு. இதெல்லாம் வந்து சரியா தான் வளர்த்துருக்காங்க. என்ன பல்லு இது? ஆறு பல்லு. ஆறு பல்லு கிடா. ஸோ உடம்பு கம்மி தான், நல்லா வந்து ஹைட்டு வந்து இருக்கு. ஸோ விலைனா இது 29, 29,000. எல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு போற ஆடுங்க. எல்லாம் வந்து அப்படியே வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் வந்து 50-60 ஆடு வந்து கொண்டு வந்திருப்பாங்க போல. சரி ஓகே, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்ப போறோம். எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லாங்கில் வந்து போறதுங்க. எல்லாம் வந்து குட்டிங்க தனியா, பெரிய பெரிய ஆடுங்க, கிடாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் கொண்டு போறாங்க. இந்த வண்டியில பாத்தீங்கன்னா குட்டிங்க மட்டும் வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் இந்த வளர்ப்புக்கு வந்து போறது இதுங்கெல்லாம். சரி ஓகே, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்ப போறோம். ஒரு கால்வாசி தான் வந்து பார்த்துருப்போம். ஏன்னா சந்தை வந்து பெரிய ஒரு சந்தை தான். வர்ற மாதிரி இருந்தா வாங்க, கண்டிப்பா வந்து பெஸ்ட்டான ஒரு சந்தை தான். குட்டிங்க தான் கொஞ்சம் அதிக ரேட்டா இருக்கும். மற்றபடிக்கு ஆடுங்க கிடாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ரேட் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும். வளர்ப்பு குட்டிங்க தான் அதிக ரேட்டு. பேசினா அதுவும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ வந்து பாருங்க, பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட். Thank you for வாட்சிங். Bye friends. So லென்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போடல வீடியோஸ். ஸோ தேவைப்பட்டா வீடியோஸ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நிறைய வந்து கவர் பண்ணுறோம்.